Madurai உயர்மறை மாவட்டம் கொடைக்கானல்ல இருக்கிற புனித சலேத் அன்னை திருத்தலம். கிபி பத்தொன்பதாம் நூற்றாண்டில் மறைபரப்பு பணிக்காக தமிழகத்திற்கு வந்த இயேசு சபை குருவான அருட்தந்தை சீர் தனது சொந்த நாடான பிரான்சுக்கு திரும்பிய போது மலாகாசி என்ற தொற்று நோயால் பாதிக்கப்பட்டாராம். மருத்துவர்கள் கைவிட்ட சூழலில் புனித சலேத் அன்னையிடம் அவர் வேண்டுதல் செய்ய பூரண சுகம் பெற்றாராம். அவர் மீண்டும் தமிழகத்திற்கு திரும்பிய பின் தன்னை குணப்படுத்திய புனித சலேத் அன்னைக்கு நன்றி அறிதலாக இந்த கொடைக்கானல் பகுதியிலே ஒரு ஆலயத்தை கட்டி எழுப்ப தீர்மானித்தாராம். அதன்படி பிரான்ஸ் நாட்டைச் சேர்ந்த செல்வ சீமாட்டியான டி அல்ட்ராமோன் அவர்களின் நிதி உதவியினால் இந்த புனித சலேத் அன்னை திருத்தலமானது கட்டி எழுப்பப்பட்டிருக்கிறது.
கோத்திக் கட்டிடக்கலையில் இறைமாட்சிமையோடு காட்சியளிக்கும் இந்த அழகிய திருத்தலமானது கிபி ஆயிரத்து எண்ணூற்று அறுபத்து மூன்றாம் ஆண்டு மார்ச் பதினேழாம் நாள் அருட்தந்தை லூயிஸ் சான்சீர் அவர்களால் அடிக்கல் நாட்டப்பட்டு பிரான்ஸ் நாட்டினை சேர்ந்த சீமாட்டி அல்ட்ராமோண்ட் என்பவரின் உதவியினால் கட்டிடப் பணிகள் தொடங்கப்பட்டது. இத்திருத்தலத்தின் கட்டிடப் பணிகள் மூன்று ஆண்டுகளில் நிறைவடைய கிபி ஆயிரத்து எண்ணூற்று அறுபத்து ஆறாம் ஆண்டு மே மாதம் இருபத்து ஆறாம் நாள் அருட்தந்தை லூயிஸ் சான்சீர் அவர்களால் அர்ச்சிக்கப்பட்டு புனித லாசலேத் அன்னைக்கு அர்ப்பணிக்கப்பட்டது.